பிரிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு எனது மனம் நிறைந்த இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். வேதத்தில் நாட்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, மணி நேரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, வருடங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, எண்ணிக்கை சொல்லப்பட்டிருக்கிறது, மாதங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, கால சூழ்நிலைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி மனித வாழ்விலே உலக வாழ்விலே வரக்கூடிய எல்லா விதமான சூழல்களும் அப்படியே வேதத்திலும் அந்த நாட்களிலே நடைபெற்ற காரியங்களை பரிசுத்த ஆவியானோர் பதிவு செய்யும் போது படம் பிடித்து காட்டுவதை நாம் காண முடிகிறது. ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் ஆலயத்திற்கு செல்கிறார்கள். ஒருவேளை விடிந்து விடியாததுமாகவோ அல்லாவிட்டால் கதிரவன் உதித்த பின்னரோ இந்த முடவனையும் சுமந்து சென்று ஆலயத்தின் அருகே அமர வைத்து யாசகம் கேட்பதற்கு ஏற்பாடு செய்திருப்பார்கள். இப்பொழுது அந்த வழியாக பேதுருவும் யோவானும் வரும்பொழுது எத்தனையோ பேரிடத்தில் உதவி கேட்டவன் இவர்களிடத்திலேயும் என்ன கிடைக்கும் என்று ஏறிட்டு பார்க்கும்போது பேதுரு சொல்வது என்ன, யோவானும் ஆமோதித்தது என்ன? வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் எங்களிடத்தில் இல்லை, எங்களிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறோம். ஆலயத்துக்கு போனவங்க தம்படி காசு இல்லாமலா போயிருப்பாங்க? காணிக்க போடுறதுக்கு காசு எடுத்துட்டு போயிருக்க மாட்டாங்க. அப்போ வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொன்னதற்கு காரணம் என்ன? வெள்ளியோ பொன்னோ பணமோ காசோ இன்று இருக்கும், நாளைக்கு இல்லாது போகும். ஆனால் எங்களுக்குள்ளாக வாசம் செய்கிற ஒன்று இருக்கிறது, அது என்றென்றைக்கும் இவ்வுலகில் மட்டுமல்ல மறு உலகிலும் நிலைத்து நிற்கக்கூடிய நித்தியத்துக்குரியது என்பதை சுட்டி காட்டுகிறார். அப்படி சொல்லிவிட்டு அந்த முடவனும் இவர்களை உற்று பார்த்து கொண்டிருக்கும் போது வலது கையினால் அவனை பிடித்து பேதுரு தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது.
அவன் குதித்து எழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். எத்தனை மகத்துவமான காரியம் பாருங்கள். அங்கவீனர்கள் அனுமதிக்கப்படாத பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே இப்பொழுது பிரவேசிக்கிறான் என்றால் அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது மட்டுமல்ல, தான் ஒதுக்கப்பட்டவன் வெறுக்கப்பட்டவன் என்கின்ற தன்னை குறித்த தாழ்வு மனப்பான்மைகளில் ஜெயம் கொண்டவனாய் சராசரி மனிதர்களோடு சேர்ந்து நடப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது என்பதை உறுதி செய்தவனாய் அப்போஸ்தலர்களை பின்பற்றி ஆலயத்திற்குள்ளே போவதை பார்க்கிறோம். நிரந்தரமானவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவரை இவனுடைய உள்ளத்திற்குள் இவன் ஏற்றுக்கொண்டது நிமித்தம் அவராலே இவனுடைய சரீரத்தில் பரிபூரண மனிதன் என்கின்ற நிலைக்கு அவன் உருமாற்றம் பெற்றது நிமித்தம் சராசரி மனிதர்களோடு கூட தோளோடு தோள் உரசி பயணிப்பதற்கோ ஐக்கியம் கொள்வதற்கோ கிருபை பெற்றவனாக, உரிமை பெற்றவனாக, தகுதி பெற்றவனாக அவன் இருப்பதை, நடப்பதை, ஆண்டவரை துதிப்பதை இங்கே பார்க்கிறோம். ஆக பேதுரு யோவானுக்குள்ளே வந்த ஜீவன் அவர்கள் கேட்டு அறிந்து உணர்ந்து தொட்டு பார்த்து அனுபவித்து அறிவிக்கிறோம் என்று சொல்லப்பட்டதே 1 யோவான் 1வது அதிகாரம் முதல் 4 வசனங்களிலே அந்த கிறிஸ்துவை இவர்கள் இந்த முடவனுக்கு கொடுக்க அவன் தனக்குள் வந்த இந்த நித்திய சந்தோஷமாகிய பொக்கிஷத்தை அடக்கி வைத்து கொள்ளக்கூடாதபடி பொது ஜனங்களுக்கு மத்தியிலே அதை வெளிப்படுத்த ஊரே கூடி வந்து இந்த அதிசயத்தை பார்க்க நடந்து விட்டது. என்ன, 5000 பேர் அன்றைக்கு ஆண்டவரை அறிந்து கொள்ளுகிறார்கள். பேதுருவினுடைய பிரசங்கம், யோவானினுடைய உடன் ஊழியம், முடமாயிருந்து இப்பொழுது முழுமையான மனிதனாகிய இவனினுடைய சாட்சி, இவைகளெல்லாம் ஒருமித்து ஒரு பெரும் கூட்டம் மனிதர்களை, தொழுவத்தில் இல்லாதிருந்த ஆடுகளை தொழுவம் சேர்ப்பதை பார்க்கிறோம். என் அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் அப்படித்தான் இந்த உலகத்தில் இன்றைக்கு வாழ வேண்டும் என்று, வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று நிரந்தரமாகிய கிறிஸ்துவை இந்த அநித்தியமான உலகத்திலே மூச்சுள்ள மட்டும் ஓடிக்கொண்டிருக்கும் உதிரம் நின்று போக மட்டும் கொடுத்து ஆக வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு எடுத்து காட்டுகிறார். ஜீவன் கொடுக்கும் கிறிஸ்தவர்களாய் வாழ்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.